Namma Surandai இரண்டு அரசிகளோட சாம்ராஜ்யம் தாங்க நடந்துகிட்டு இருக்கு. சுரண்டை அழகு பார்வதி அம்மனும் சிவகுருநாதபுரத்தின் அரசி இந்த மண்ணுக்கு சொந்தக்காரி செல்வ செழிப்போட வாழும் நம்ம முப்பிடாரி அம்மன் கோயிலோட சப்பர திருவிழாவை பத்தி தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். ராஜ அலங்காரத்துல நம்ம முப்பிடாரி அம்மனை பார்க்கணுமே, கண்ணெடுக்காம பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தான் சொல்லணும். ஏலதாளத்தோட நம்ம சுரண்டையோட அரசி அருள்மிகு ஸ்ரீ முப்பிடாரி அம்மன் கிளம்பி வர்றத பாக்குறதுக்கே அவ்வளோ சூப்பரா இருக்குன்னு தான் சொல்லணும். மக்கள் கூட்டத்துல நம்ம முப்பிடாரி அம்மன் கோயில ஒரு சுத்து சுத்திட்டு இல்ல இருந்து வெளியில வர்ற அழக பார்க்கணுமே, உடம்புலாம் ஒரு செகண்ட் அப்படி சிலிர்த்திருந்தா சொல்லணும். வேடிக்கையோட நம்ம ஊர் பசங்க சிலம்பத்துல ஒரு மிரட்டு மிரட்டி விட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு அவங்க சிலம்பம் எல்லாமே. கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டங்க. சப்பரத்துல வர்ற நம்ம முப்பிடாரி அம்மனை பாக்குறதுக்கு அவ்வளோ அருமையா இருக்குன்னு தான் சொல்லணும். காலையில ஆறு மணிக்கு சப்பரம் கோயிலுக்குள்ள வந்துருங்க. அந்த டைம் சாமிய ரொம்ப பக்கத்துல பார்க்கலாம், ரொம்ப சூப்பரா இருக்கும் தான் சொல்லணும். புதன்கிழமை காலையில நம்ம முப்பிடாரி அம்மன் கோயிலோட கறிச்சோறு டேஸ்ட் அவ்வளோ சூப்பரா இருக்கும். எங்க சிவகுருநாதபுரமே மட்டன் வாசனையில மிதக்கும் தான் சொல்லணும். மறக்காம நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல இருக்குங்க. வரட்டா.